சப்ஜா விதைகளின் நன்மைகள் பல உள்ளன. அவை செரிமானத்தை மேம்படுத்துதல், எடை மேலாண்மை, இதய ஆரோக்கியம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கு நன்மை அளித்தல் போன்ற பல நன்மைகளை வழங்குகின்றன. செரிமானத்தை மேம்படுத்துதல்: சப்ஜா விதைகளில் அதிகளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. எடை மேலாண்மை: சப்ஜா விதைகளில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இது பசியை கட்டுப்படுத்தி எடை இழப்புக்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியம்: சப்ஜா விதைகளில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. நீரிழிவு நோய் மேலாண்மை: சப்ஜா விதைகளில் நீரிழிவு நோய் எதிர்ப்பு பண்புகள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆற்றலை அதிகரிக்க: சப்ஜா விதைகள் ஆற்றலை அதிகரிக்கவும் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியை தரவும் உதவுகின்றன. நன்றி. சப்ஜா விதைகளை அனைவரும் உண்போம், ஊட்டச்சத்து பெறுவோம்.